Hi friends, welcome to Kumarkalas kitchen. உங்கள் leftover chappathiyil chilly chappathi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நைட்டு செஞ்ச chappathi ஒரு 4 chappathi எடுத்து இப்படி இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டும். 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு குடமிளகாய் அதுவும் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் நல்லா இந்த எண்ணெயிலேயே வதங்கும் போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ இதோடவே ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிள்ளை, ஒரு குடமிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சால்ட் போட்டுக்கலாம். 4 முட்டை எடுத்திருக்கேன். அதுக்கும் தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கலாம். இதே நல்லா கலந்து விடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா தூள் போட்டுக்கலாம். 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அவங்கவுங்களோட விருப்பம் 3 இல்லை 2 எத்தனை வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ அதோடவே ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ எல்லாமே போட்டுட்டு நல்லா கலந்து வச்சுக்கலாம். நம்ம போட்ட காய் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. எண்ணெய் தெளிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். போதும். இந்த சமயத்தில் நம்ம கலக்கி வச்சுருக்க முட்டையை ஊற்றிடலாம். இப்படி நம்ம கலந்து வச்சுருக்கோம். இப்படி மேலாப்ப ஊற்றிக்கலாம். லேசாக திருப்பி விடுங்க. பாதி அளவு வெந்து வரட்டும். முட்டை இந்த அளவு நல்லா வதங்கி வந்ததும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க chappathi போட்டுக்கலாம். இதையும் ஒரு நல்லா கலந்து விடலாம். அவ்வளோதான், சூப்பரான சுவையான லெஃப்ட் ஓவர் chappathiyil chilly chappathi ready ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் இருக்கும் chappathi போட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு chilly chappathi. அவ்வளோதான், chilly chappathi ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் லெஃப்ட் ஓவர் chappathiyil தான் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. புதுசாக கூட chappathi செஞ்சு இந்த டிஷ் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. chilly chappathi ready ஆயிடுச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.